விருச்சக ராசிக்காரர்கள் முதல்ல யாருங்க? இவர்களை பத்தி சொல்லணும்னா ஒரு விஷயத்துல ரொம்ப எளிமையா முடிச்சிடலாம். அப்படி என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எப்போதும் சரி, யாராவது ஒருத்தர் துன்பப்பட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய உதவியாக இருந்தாலும் அவங்களுக்கு செய்யுங்கப்பா, முதல்ல அவங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்பவே இரக்க மனம் உடைய நபர்கள் தான் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இவங்க வாழ்க்கையில எப்பவுமே பண்ணக்கூடிய தவறு என்ன தெரியுமாங்க? பரவாயில்லங்க அவங்களுக்கு கொடுங்க, பரவாயில்லங்க அவங்க வச்சுக்கட்டும் இப்படின்னு எப்போது பார்த்தாலும் தனக்கு வரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி பரவாயில்லை என்று என்னை விட அவங்களுக்கு தான் முக்கியம் என்பதை அவர்கள் கூறுவதற்கு பார்த்தீங்களா, அது ரொம்பவே பெரிய விஷயங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே சொல்லலாம். எப்படின்னா, எனக்கு தான்ப்பா எல்லாம் வேணும், எனக்கு கொடுங்க ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும், ஆஹ் எதுக்கு நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் தன் பக்கம் இழுத்துக்கணும், தனக்கு தான் வச்சுக்கணும் அப்படின்னு தான் இங்க இருக்கக்கூடிய எல்லோருமே பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க, எனக்கு தான் வேணும் அப்படின்னு. ஆனா இந்த விருச்சக ராசிக்காரர்கள் மட்டும்தான் எனக்கு வேண்டாங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட குணமே அந்த மாதிரிதான். இவங்க கிட்ட ஒரு விஷயம் நிறைய இருக்குது அப்படின்னா தனக்கு மட்டுமே வச்சுக்கணும்னு பதுக்கிக்க மாட்டாங்க. ஒரு சில நபர்களா இருக்காங்க, ஒரு ஒரு அளவுக்கு செல்வம் வருது அப்படின்னா சரி நம்ம கிட்ட போதுமான அளவுக்கு இருக்குப்பா, மற்றவங்களுக்கு நம்ம முடிஞ்ச உதவியை செய்வோம், தேடி போய் எல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ முன்னாடி யாராச்சும் உதவி கேட்குறாங்க அப்படின்னா நம்மளால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்வோம் அப்படின்னு நினைப்பாங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இதுவே இவருடைய பெருந்தன்மையான மனசுங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலங்களில் யாருதான் அப்படி இருக்கா? யாருமே இல்லையே. அப்படி இருக்கும் பொழுதும் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் தேடி சென்று உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எப்போதுமே மத்தவங்க மத்தவங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய ஏமாற்றங்களை வாழ்க்கையில சந்திச்சுட்டாங்கங்க. ஒரு நாள் கூட இவங்க ஏமாற்றத்தை சந்திக்காம இருக்க மாட்டாங்க. புது புது நபர்கள் கூட அறிமுகமாவாங்க, உறவுகள் வைப்பாங்க, ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா கடைசியில நடக்கக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவிலான ஏமாற்றம். இதுவே இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையாகவே இருக்கிறது. எந்த இடத்துல எவ்வளவுதான் சரி சந்தோஷமா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம், என்ஜாய் பண்ணிருக்கலாம், ஆனா கடைசி நேரத்துல அவங்களுக்கு வர்றது ஏமாற்றம் மட்டுமே தான். இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாந்து இருக்காங்க அந்த அளவுக்கு அதிகமா ஒவ்வொரு நபர்கள்கிட்டையும். இப்படி ஏமாந்து இருந்தாலும் பிறகு கூட இவங்களுடைய குணம் மாறிடுச்சானா மாறலங்க. இவங்களுடைய குணத்தை எவ்வளவுதான் செஞ்சாலும் சரி மாற்ற முடியாது. செருப்பால் அழித்தால் கூட மாறாத ஒரு குணம்தான் இந்த விருச்சக ராசியின் குணம். இறக்க குணமும் சரி, மற்றவர்கள் மீது அன்பும் அக்கறையும் காமிக்கக்கூடிய சுலபமும் சரி. தம் தனக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், தனக்கு தேவையில்லாத விஷயங்கள் பண்ணியிருக்கலாம், ஆனாலும் இவர்கள் மற்றவர்களுக்கு எதிரியாக மாற நினைக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில வராத காலம் எத்தனையோ துன்பங்கள், கஷ்டங்கள், வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனையா இருந்திருக்கு. கடன் பிரச்சனையெல்லாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா என்னமோ தெரியலங்க, உங்களுடைய வாழ்க்கையில அந்த கடவுளே வந்து உங்களுடைய வாழ்க்கையவே மாத்தணும்னு நினைக்கிறாருங்க. அவருடைய அந்த ஒரு எண்ணத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். சரி, இப்போ நீங்க உங்களுடைய வாழ்க்கையை எப்படிப்பட்டதா வாழ போறீங்க அப்படின்றத பார்ப்போமா? முதல் விஷயமே இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள எதிர்பார்த்த அந்த சந்தோஷம் என்பது கிடைக்க போகுதுங்க. ரொம்ப காலம் நேரங்களாக வாழ்க்கையில என்னடா இது, குடும்பத்துக்குள்ள எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாவே வந்து நிற்க, நிம்மதியாவே இருக்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துக்குள்ள அந்த மகிழ்ச்சியான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் என்பது அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்கள் இல்லை இல்லை, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும், நிச்சயமா இருக்கும் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நான் சொல்றேங்க, ஒருத்தர் மேல அதிகப்படியா நம்பிக்கை வைக்கிறீங்கல்ல, ஏமாத்துறாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க யார் மேல நம்பிக்கை வச்சாலும் சரிங்க, எந்த ஒரு நபராலையும் உங்களை ஏமாற்றவே முடியாது. ஏன்னா உங்களுடைய குணமும் நீங்களுடைய அந்த மாற்றத்தினுடைய சக்தியும் பார்த்தோம் அப்படின்னா உங்களை இனிமே யாருமே ஏமாற்ற முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க. அது மட்டும் இல்ல, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில கடன் வாங்கி நிறைய ஏமாந்துருக்கீங்க, கடன் கொடுத்து நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஒரு பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில காலங்காலமா வரக்கூடிய இந்த எல்லா விதமான நம்பிக்கை இல்லாத அந்த பிரச்சனைங்கிறது முழுவதுமா உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீருங்க. இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தாங்க. இவங்க ரொம்ப எதிர்பார்த்து இருப்பாங்க அந்த கால் காதல் வாழ்க்கையில. எப்படி சொல்றோம்னா, அந்த பொண்ணு மேலையா இருக்கட்டும் இல்ல பையன் மேலையா இருக்கட்டும், ரொம்ப அன்பு வச்சு அவங்க கிட்ட இருந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை எதிர்பார்த்து இருந்திருப்பாங்க. இப்படி அதிகப்படியான எதிர்பார்ப்பு வைத்திருக்கக்கூடிய இவர்கள், அதாவது இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு கடைசியில கிடைச்ச ஒரு விஷயம்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. அது ஒண்ணும் இல்லை, ஏமாற்றம் தான். இவங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தை மட்டுமே சுமந்து சுமந்து கண்கள் கலங்கிருச்சுங்க. இனியாவது வாழ்க்கை மாறிடுமான்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா வாழ்க்கைய இவங்க சொரட்டி சொரட்டி அடிக்கத்தான் செய்தே தவிர மாற்றத்தை கொடுக்கலங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இவங்க வாழ்ந்திருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்குள்ள இவர்கள் கொஞ்சம் கூட போக தேவையில்லைங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எதை இழந்துட்டாங்கன்னு வருத்தப்பட்டாங்களோ, எதெல்லாம் தன்னை விட்டு போயிடுச்சுன்னு கண்ணீர் விட்டாங்களோ, அது எல்லாமே திருப்பி இவர்களிடமே வந்து சேருங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எல்லாமே முழுக்க முழுக்க இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையாகவே மாறிடும். விருச்சகராசினுடைய வாழ்க்கையில காதல்ல நல்ல மாற்றம் ஏற்படும். வாழ்க்கையில எது நாள் வரைக்கும் தொலைச்ச அந்த சில இடங்கள்ல, அதாவது முக்கியமா சொல்லணும்னா வாழ்க்கையே ஒரு சில இடங்கள்ல தான் தொலைச்சிருப்பாங்க. அந்த தொலைச்ச இடத்துலயே இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பங்குகள் கிடைத்து மாற்றத்தை பார்க்க முடியும். வாழ்நாள் முழுக்க இவ்வளவு துன்பப்பட்ட சாமி, ஆனா இனி துன்பப்படாம இருக்க நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாமே அப்படியே துவண்டு போய் நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு வாழ்க்கைங்கிறது வருகின்ற காலங்கள்ல இருக்கும். இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாகவே வீட்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குது, விசேஷமா இருக்கட்டும், இல்ல முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இவங்க வந்தா மட்டும் இவங்களை ஏன்ப்பா கூட்டு வந்த அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருமே தரை குறைவாவே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தினால மனசுல ரொம்ப கவலைப்பட்டீங்களோ, ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, அந்த ஒரு பிரச்சனை முழுவதுமாக முடியும் இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில. உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் என்பது கட்டாயம் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும். ரொம்ப வருஷமா மாசமா திருமணமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற மாதிரி வந்து நடக்காமலே போய்கிட்டு இருக்குல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண வாக்கியத்தை பெறப்போகிறார்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில வீட்டுல அந்த குழந்தை சத்தம் கேட்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள் ஜென்மத்திற்கும் நீங்கள் சாகும் வரைக்கும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியை மட்டும் அள்ளி தரக்கூடிய ஒரு காலங்களாக இருக்கும். நீங்க கவலைப்படாம காலத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். எல்லா விதமான துன்மைகள் துன்பங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம சந்தோஷமாக வாழ்வீங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள் விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க போகிறார்கள். நம்பிக்கோடு இருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.